இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இதோ இந்த கோவில் தாங்க. இந்த கோவில் எப்பேற்பட்ட கோவில் அப்படின்றத இந்த காணொலி மூலியமாகவும் இந்த தொகுப்பு மூலியமாகவும் நம்ம பார்க்கலாம். இந்த கோவில் முக்கியமாக சொல்லப்போனால் ரிஷபராசி கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. ரிஷபராசியில் ரிஷப லக்கணத்தில் பிறந்த எல்லாருக்குமே இந்த கோவில் சிறப்பு அள்ளித்தரும் அப்படின்வாங்க. இதை விட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, சிவன் இங்கே யோகி நிலையில் இருக்கிறதுனால எல்லாருக்குமே நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோவிலில் நவகிரக சன்னதி கிடையாது, அது தனி சிறப்பு. அதனால இதோட காலம் என்ன இருந்திருக்கலாம் அப்படின்றது ரெண்டாயிரம் வருஷத்துக்கும் மேலே பழமையான கோவிலாக இந்த கோவில் இருந்திருக்கும். ஏன்னா நவகிரகங்கள் சன்னதி கிடையாதுல்ல. இதை விட முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்கிறாங்கன்னா, இந்த கோவிலுக்கு வந்து ஈசனை வழிபடுறதுனால பெண் சாபம் போகும் அப்படின்றாங்க. தீராத பெண் சாபமும் போகும் அப்படின்றாங்க. அது தெரிஞ்சு பண்ண சாபமாக இருக்கக்கூடாது, தெரியாமல் பெண்ணுக்கு பண்ண சாபமாக இருந்திருக்கணும். தெரிஞ்சே பண்ணுறதெல்லாம் யாராலையும் கரைக்க முடியாது. ஆனால் தெரியாமல் ஒரு பாவம் பண்ணிட்டோம்னா அதை இங்கே உள்ள ஈசன் கண்டிப்பாக சரி செய்வார் அப்படின்றாங்க. அப்படியாப்பட்ட கோவில்களில் தான் இன்றைக்கி நாம் சுற்றி பார்க்க போகிறோம். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவிசைநல்லூர். இது அதாவது கும்பகோணத்துலேருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த திருவிசைநல்லூர் இருக்குது. நல்லூர் அப்படின்னு பேர் இருந்தாலே கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு விஷயம் இருக்கும். திருன்னு அடைமொழியில் இருந்தாலே அந்த இடத்துல கண்டிப்பாக கோவில் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வரிசையில் பார்த்தா இந்த திருவிசைநல்லூரில் இந்த ஒரு கோவிலும் இதற்கு பக்கத்துலேயே இன்னொரு கோவிலும் இருக்குது. அது நாளைக்கு காணொலியில் நாம் பார்க்கலாம். இந்த கோவில் ரிஷபராசி கோவில். திருவிசைநல்லூரில் இறங்கி நீங்கள் ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவில் நடந்து போகிற மாதிரி இருக்கும். பைக் இருந்தால் நீங்கள் பத்து கிலோமீட்டர், அதாவது கும்பகோணத்துலேருந்து குத்தாலம் உள்ளார போகிற ரோடு சொல்லுவாங்க, கருப்பூர், கொரநாட்டு கருப்பூர் அந்த வழியில் போகிற ரோட்டில் வந்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு நீங்கள் வந்துடலாம். திருவிசைநல்லூர் அப்படின்னு இருக்கும். வெளியில் போர்டு வச்சுருப்பாங்க. அந்த போர்டு பார்த்து உள்ளார நேராக போனீங்கன்னா இந்த கோவிலை நீங்கள் அடைஞ்சிடலாம். இதுக்கு பக்கத்துலேயே தான் கடகராசி கோவிலும் இருக்குது. அது கற்கண்டேஸ்வரர் கோவில் அப்படின்வாங்க. அந்த கோவிலும் இங்கேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில் தான். வாங்க வரிசையாக இந்த கோவிலை பற்றி நிறைய விஷயங்களை பார்க்கலாம். இந்த கோவிலில் யம பயம் நீக்குவார் அப்படின்றாங்க. ஏன் அப்படின்னா யமனை இங்கே விரட்டி அடித்த நந்தி இருக்காரா, அதனாலேயே இந்த கோவிலுக்கு வந்தால் யம பயமெல்லாம் போகும் அப்படின்றாங்க. தீராத நோயெல்லாமும் தீரும் அப்படின்ற இன்னொரு அபிப்பிராயமும் இருக்குது. முக்கியமாக ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த கோவில் முக்கியமான கோவிலாக இருக்கும். ஏன் அப்படின்னா ரிஷபராசியில் பிறந்து ரிஷப லக்கணத்தில் பிறந்திருந்தாலோ இந்த கோவிலில் வந்து வேண்டிக்கிறதுனால ரிஷப ராசிக்காரர்களுக்கோ ரிஷப லக்கணக்காரர்களுக்கோ நிறைய நல்லது நடக்கும் அப்படின்னும் இப்போ வரைக்குமே இந்த கோயிலுக்கு வரவங்கெல்லாம் முக்கால்வாசி பேர் ரிஷப ராசிக்காரங்களாக தான் இருப்பாங்க. நீங்கள் போகும்போதே பார்க்கலாம், நிறைய அர்ச்சனையும் கொடுத்து விடுவாங்க. அப்படியாப்பட்ட கோவில் இந்த கோவில். முழுக்க முழுக்க கருங்கல்லால் கட்டப்பட்ட இந்த கோவிலில் நிறைய நிறைய கல்வெட்டுகள் இருக்குது. அது அழியிற நிலமையிலும் இருக்குன்னு சொன்னால் ஏற்றுக்கவே முடியாது. ஆனால் அதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஏன் அப்படின்னா இங்கே உள்ள கல்வெட்டுக்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சிதைஞ்சிருக்கு. உள்ளார இருக்கிறது முழுக்க முழுக்க இருக்குது. வெளி பிரகாரத்தில் இருக்கிறத சொல்கிறேன். அதாவது ஈசனுக்கு வெளியிலேக்கும் வெளியில் இருக்கிற சுவரில் உள்ள சிற்பங்களும் சரி கல்வெட்டுகளும் சரி நிறைய சிதைஞ்சிருக்கு.
இந்த கல்வெட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே அழகான கல்வெட்டு. ஒரு கை, அதாவது ஒரு விரல் சைஸில் தான் இந்த கல்வெட்டையே வடிவமைச்சிருப்பாங்க. இதில் யார் இருப்பா அப்படின்னா இந்த பக்கம் ஆஞ்சநேயர், அந்த பக்கம் கருடர், எல்லாருமே இருப்பாங்க. இதுக்கு மேலே ஒரு கல்வெட்டும் இருந்துச்சு. அதாவது இதுக்கு பக்கத்துலேயே இன்னொரு அழகான சிற்ப கல்வெட்டும் இருந்துச்சு. இதெல்லாம் எங்கே இருக்கும் அப்படின்னா கோவிலை சுற்றிட்டு நீங்கள் வெளிப்பிரகாரத்தை சுற்றும் போது இந்த கல்வெட்டை பார்க்கலாம். அதாவது வலதுபுறத்தில் வெளியிலேயே இந்த கல்வெட்டு இருக்கும். ரொம்ப அழகான காட்சியில் அந்த கல்வெட்டை செதுக்கி வச்சுருப்பாங்க. அப்புறம் எல்லா கோவிலும் மாதிரி தாங்க. ஆனால் இந்த கோவிலில் நவகிரக சன்னதி கிடையாது. அதனாலேயே நவகிரகங்களால் ஏற்படுற தோஷம் இங்கே உள்ள ஈசனை வேண்டதாலேயே தீரும் அப்படின்வாங்க. இங்கே உள்ள ஈசனுக்கு சிவயோகிநாதர் அப்படின்ற பேரும் உண்டு. இந்த கோவிலுக்குன்னு நிறைய வரலாறுகள் முன்னொரு காலத்தில் இருந்திருக்கு. இப்போ வரைக்குமே இந்த கோவிலில் நிறைய விஷயங்களும் நடந்துகிட்டு இருக்கு. இங்கே நந்திக்கு அபிஷேகம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னே சொல்கிறாங்க. இவ்வளோ பெரிய கோவில் இந்த ஊரில், அதாவது இந்த ஊர் எப்படி இருக்கும் அப்படின்னா வயல்வெளியாக தான் இருக்கும். முழுக்க முழுக்க இப்போ தான் வீடுகள் சமீப காலத்தில் கட்டிகிட்டு இருக்காங்க. ஆனால் இதுக்கப்புறம் நம்ம போக போகிற அடுத்த கோவிலுக்கு வீடுகள் அதிகமாக இருக்காது, வெட்ட வெளியில் தான் போகிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த கோவிலில் இவ்வளோ விஷயம் இருக்குது அப்படின்றது ரொம்பவுமே வியப்பான விஷயம். அவ்வளோ விஷயம் இருக்கும் இந்த கோவிலில். அவ்வளோ அழகான சிற்பங்கள்லேருந்து எல்லாத்தையுமே இந்த கோவிலில் நீங்கள் பார்க்கலாம். எல்லா சிவன் கோவிலில் உள்ள மாதிரியும் தான் இந்த கோவிலும் அமைக்கப்பட்டிருக்கும். இந்த கோவிலுக்கு இன்னொரு விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே நாலு பைரவர்கள் இருக்காங்க. இவங்க எல்லாருமே நமக்கு நல்லது பண்ணுவாங்க அப்படின்றாங்க. இதுக்கு விட இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜராஜ சோழர் இருக்கார்ல, அவருக்கு இங்கே வந்து வேண்டிக்கிட்டு தான் குழந்தை வரம் கிடச்சிச்சு அப்படின்ற இன்னொரு சிறப்பையும் இந்த கோவிலுக்காக சொல்கிறாங்க. அந்த நாலு பைரவர் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு நாலு விதமான விசேஷங்களும் இங்கே நடக்குது. அதாவது பைரவருக்கு வழிபடுற எல்லா நாட்களும் இல்லாமல் அஷ்டமி, அதாவது தேய்பிறை அஷ்டமியில் இந்த கோவிலில் சிறப்பாக வழிபாடும் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே உள்ள அந்த நாலு பைரவர் என்னென்ன பண்ணுவார் அப்படின்றத பார்த்துடலாமா? முதல்ல ஞானகால பைரவர் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் வந்து தட்சிணாமூர்த்தியோட அம்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால இவர் என்ன கொடுப்பாரு அப்படின்னா ஞானத்தையும் கல்வியையும் கொடுப்பாராம். ஞானம்னாலே கல்வி அப்படின்னு தான் சொல்லுவோம். அந்த அறிவை தரதுக்கு இந்த பைரவரை நம்ம வணங்கணுமா. அதுக்கப்புறம் ஸ்வர்ணகாஷ பைரவர் அப்படின்றாங்க. இவர் வந்து லட்சுமியோட அம்சம் அப்படின்றாங்க. லட்சுமினாலே நமக்கு பதினாறு வகையான செல்வங்களையும் அவர் வாரி தருவாராம். அடுத்தது உன்மத்த பைரவர் அப்படின்றாங்க. இந்த பைரவர் பால சனியா, அதாவது சனி பகவான் இங்கே பால ரூபத்தில் இருக்காங்க. அதாவது குழந்தை சனி பகவானை இங்கே நம்ம பார்க்கலாம் அப்படின்ற இன்னொரு விஷயமும் இருக்குது. அதனால கர்ம பலனை நீக்குவாராம். கர்ம பலன் இந்த இடத்துல தான் சொல்கிறாங்க. பெண் சாபத்தை போக்குறதுக்கு இந்த கோவில் சிறந்த கோவில் அப்படின்றாங்க. இன்னொரு விஷயம், யோக கால பைரவரும் இங்கே இருக்கார். இவர் வந்து என்ன பண்ணுவார்னா முக்தி மோட்சத்தை தருவாராம். மோட்சம் அதாவது இறப்பை ரொம்ப சிறப்பாக தரத்துக்கு இந்த பைரவரை எல்லாரும் வேண்டிக்கிறாங்க.
இப்படி நாலு பைரவர்களை கொண்டு சிவனுக்கு சிவயோகிநாதர் அப்படின்ற சிறப்பு பேரோடையும் நந்தி பெருமான் அழகான ரூபத்திலையும் ரொம்பவுமே அழகான பழமையான இந்த கோவிலை கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு தடவையாச்சும் பார்த்தே ஆகணுங்க. அப்படியாப்பட்ட கோவில் தான் இந்த கோவில். இந்த கோவிலுக்கு பக்கத்துலேயே இன்னொரு கோவில் இருக்குது, அதை அடுத்த காணொலியில் பார்த்துடலாம். ஆனால் இந்த கோவில் ரொம்பவுமே முக்கியமான கோவில். இது தேவார பதிகம் பெற்ற கோவில் அப்படின்னும் சொல்லலாம். பஸ்ஸு பேர்லாம் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ரெண்டு two B two A B அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பஸ் நிற்கும். அது ரெண்டுமே குத்தாலம் வழின்னு போட்டிருக்கும். அதாவது ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் இல்லாமல் நியூ பஸ் ஸ்டாண்டுக்கு போயிடணும் நீங்கள் கும்பகோணத்தில். அங்கே தான் இதுக்கான பேருந்து ஏற மு ஏற முடியும். அதுக்கப்புறம் திருலோக்கி திருவிசைநல்லூர் அப்படின்ற பேருந்துகளில் ஏறினாலுமே திருவிசைநல்லூரில் இறக்கி விட்டுருவாங்க. அங்கிருந்து ஒரு அரை கிலோமீட்டரில் இந்த கோவிலை நீங்கள் அடைஞ்சிடலாம். ரொம்பவுமே அழகான கோவில், கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. இது இந்த கோவிலுக்கு நீங்கள் காலையில் போகிறது ரொம்பவுமே நல்லது. காலையில் எல்லா கோவில்லையும் திறந்திருக்கிற அதே நேரத்தில் இந்த கோவிலும் திறந்திருக்கும். இதை மாதிரி இன்னொரு காணொலியில் நான் உங்களுக்கு.